ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே காங்கேயங்கன்று. ஒரு காராம்பசு கிடாரி கன்று ஒன்று, ஒரு செவலை கிடாரி கன்று ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு காராம்பசு கிடாரி கன்றுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா பதினேழு டு இருபது மாதங்கள் இருக்குங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பால் பொருட்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, காராம்பசில் தெளிவான கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கண்ணு நல்லா சைனிங்கில் இருக்குதுங்க. நல்லா வலுவலு நல்லா சைனிங்கு. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழ் சேரும். முகத்தில் நல்ல முகம், கண்மொழி நல்ல மொழி, கொம்பு ரெண்டு ஒரே சீராக இருக்குங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கண்ணுக்குட்டியில் வந்து பார்த்தா கொஞ்சம் கொம்பு விடிஞ்ச மாதிரி தான் வரும். அது மேலே போய் தான் கூடி வரும். இதோட தாய் நம்மக்கிட்டே இருந்ததுங்க. தாய் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு நாலு மூணு பால் வரும். இதோட தாய் கொம்பு கீழே மேலே போய் தான் கூடி வருங்க. அதே மாதிரி பிள்ளைக்கு இருக்குது. கண்ணு தெளிவான கண்ணுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நாலு காம்பு கருப்புங்க. காது மடல் கருப்பு, நாக்கு கருப்புங்க. வெள்ளை வெள்ளை புள்ளியோ கடக்கன் புள்ளியோ வெள்ளை முடியோ எதுவுமே கிடையாதுங்க. சுத்தமான காராம்பசு கிடாரி கண்ணுங்க. நல்ல பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான கிடாரி, நல்ல பயிர் வால் கொடிங்க. தெளிவான கண்ணு. கோயில் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கோ கோயிலுக்கு தானம் கொடுக்கறதுக்கோ இல்லை வீட்டில் வளர்த்துறதுக்கோ பூஜைக்கோ அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு கண்ணு காராம்பசு கண்ணு தெளிவான கண்ணுங்க. நாட்டு மாடு காங்கேய மாடு எண்ணிக்கை நம்ம நம்ம குறைவாக குறைவாகிட்டே வருதுங்க. அதே மாதிரி காராம்பசு கிடாரி கன்று கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. கண்ணு தெளிவான கண்ணு. உங்களுக்கு காராம்பசு கிடாரி கன்று சுழி சுத்தமாக நல்ல குணவனமாக நல்ல பால் வர்க்கத்தில் தெளிவான கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு செவலை கிடாரி கன்றுங்க. விற்பனைக்கு செவலை கன்று கிடாரி கன்றுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா ஒரு பத் ப பதினஞ்சு மாதங்கள் இருக்குங்க. பத்து டு பதினஞ்சு மாதங்கள் இருக்குங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. கொம்பு ரெண்டு ஒரே சீராக வருங்க. முகத்தில் நல்ல முகம், ஒரு சான் முகங்க. நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. கண்ணு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கண்ணை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க.